எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை
ரெண்டு எபிசோடாகவே அவ அவளுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தது.
மழலை குயில்
மறக்க முடியாதுன்னு கேட்டால் சூப்பர் சிங்கர் ஜேர்னியே மறக்க முடியாதுன்னு தான்.
அழைத்து வரப்படுகின்றார்.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்கட பிள்ளை மாதிரி இன்னும் நிறைய பேர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க திறமையா.
நீ போகும் பாதையில்
இதுதான் எங்கட வீடு.
சொந்த வீடா உங்களது?
இல்லை இல்லை, சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு. அதனால பாட முடியாமல் போனது. அது ஒன்றுமே செய்யலாது. அந்த நாங்கள் வந்து டைட்டில் வின் பண்ணணும்னு எதிர்பார்த்து போயிடல.
பல்வேறு தடைகளை தாண்டி பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கேற்று பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் மண்ணுக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார். இந்த மழலை குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள் மாலைகள் என்பனவற்றை அணிவித்து பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு பற்றி பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் மண்ணுக்கும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்.
தென்னிந்திய தென்னிந்திய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி மிகச் சிறந்த முறையில் தனது திறமையை வெளிப்படுத்தி தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றார் பிரியங்கா அவர்கள்.
எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்காடைகள் மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறியத் தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம்.
நமது காங்கேயி சனசமூக நிலையத்தில் அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் ஈழத்து கோயில் பிரியங்கா அவர்கள்.
எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் மக்களின் உற்சாக கரகோஷங்களுடன் பிரியங்கா அவர்கள் எமது நிலையத்திற்கு அழைத்து வரப்படுகின்றார். இதோ உங்களின் பாராட்டுகளை பிரியங்கா அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தொடர்ச்சியான பயண சூழ்நிலை காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எமது மண்ணை நோக்கி வருகை தந்திருக்கிறார் பிரியங்கா. எனவே குறுகிய நேரத்துக்குள் நிகழ்ச்சிகளை முடித்து அவரை ஓய்விற்காக வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய கடப்பாடு நம் அனைவருக்கும் உள்ளது. தயவு செய்து குறுகிய நேரத்துக்குள் இந்த நிகழ்வுகளை நிறைவு செய்து அவரை ஓய்விற்கு வீடு வீடு திரும்ப அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நினைவு கிண்ணம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். பிரியங்காவுக்கான நினைவு பரிசினை எமது நிலையத்தின் தலைவர் அவர்கள் வழங்குவார். அதனைத் தொடர்ந்து திரு மோகன் அவர்களும் வழங்குவார்.
இந்த இந்த அந்த சைட் போகணும், அந்த சைட் அந்த சைட்.
தற்போது பிரியங்காவுக்கான நினைவு பரிசினை வழங்குகின்றார் எமது நிலையத்தின் தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் திரு மோகன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகின்றார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பதக்கத்தினை நிலையத்தின் செயலாளர் அவர்கள் தற்போது வழங்குவார்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பிரியங்கா வந்து எங்களோட இசைக்குழுலாம் பாடிட்டு இருக்காங்க. அதாவது போன வருடம் வந்து ஒரு தைப்பொங்கல் நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க அந்த மேடையில் நான் சந்தித்தேன். அப்போ வந்து சிறப்பான முறையில் அவங்க பாடியிருந்தாங்க. நான் உடனேயே மயூரன் அண்ணாக்கு சொல்லியிருந்தேன், அண்ணா எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள் ஊக்குவிக்கிறது வந்து பெற்றோருடைய கடமை, அது எங்களுடைய கையில் இருக்குது. அதனால் இவா வந்து இவா வந்து இப்படியே விடாமல் நீங்கள் அடுத்த கட்ட ஒரு பணிக்கு நீங்கள் போகணும். ஏதாவது ஒரு விஜய் டிவியாக இருக்கட்டும், இல்லாட்டி சி தமிழாக இருக்கட்டும், அங்கே கொண்டு போகணும்னு சொல்லி. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே எனக்கு தொலைபேசி ஊடாக கோல் பண்ணி சொல்லியிருந்தார், அண்ணா நாங்கள் வந்து விஜய் டிவிக்கு வந்துட்டோம்னு சொல்லி உண்மையிலேயே எங்களோட ஊர் பிள்ளை வந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு இந்தியாவில் போய் உலகம் உலக தமிழர்கள் எல்லாம் அறியும்படி இன்றைக்கு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. அதாவது அவங்க அஞ்சு வரைக்கும் போனாங்க, ஆறாவது. ஆனால் அவங்க அது வந்தது ஒரு பெரிய விடயம். என்ன ஓகே சரி, நாங்கள் இப்போ வந்து பிரியங்காவை ஒரு சில வார்த்தைகள் அதோட வந்து தலைவர் வந்து சொல்லியிருந்தார் கரோக்கி கொண்டு வாங்க பாடணும். அப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லை அவங்க இந்தியாவிலேருந்து ஏர்போர்ட்டில் வரும்போது அவங்க கொஞ்சம் சிலிப்பாகி விழுந்துட்டாங்க, அதனால் இயலாது. அவங்க கதைச்சிட்டு ஒரு ரெண்டு லைன் சும்மா உங்களுக்கு பாடி காட்டுவாங்க. சரியா? ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். காந்திஜி சன சமூக நிலையத்தில் ஏற்பாடு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை நீங்கள் வரவேற்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் கொடுத்த இவ்வளோ உங்களுடைய ஆதரவு, உங்களோட அன்புனால தான் நான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. எல்லா நாட்டிலேருந்தும் எல்லா தமிழர்களும் எங்களுக்கு எனக்கு நீங்கள் நிறையா சப்போர்ட் கொடுத்தீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
ஊர் மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் அந்த மாலைகளோட எல்லாம் நின்று அவங்கள வரவேற்கிறதுக்காக நின்று கொண்டிருக்காங்க. நாங்கள் என்ன செய்வோம், அதே மாதிரி தான் ஊர் மக்கள் வரவேற்போடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உள்ள இறங்கி வாரத்துக்குள்ளேயே எவ்வளோ வரவேற்பாக்குறாங்க. உண்மை அவங்க என்ன என்னன்னு சொல்றது, அவங்க சகோதரத்தின் பிள்ளைகள் மாதிரி உண்மையாக கௌரவிச்சு கொண்டிருக்கிறோம்.
அப்படிதான். ஆ, பாட்டி மாலையை போடுறாப்பா.
வாங்க, இதோ இவ்வளோத்துல இருந்து வாங்க.
பார்த்து கவனம், இன்றைக்கு மட்டும்தான், நாளைக்கு
ஊருக்கு திறந்தானே. ஓகே ராஜா, நான் நடந்து போய் கொண்டு அடிக்கிறேன் உங்களுக்கு. அது கொஞ்சம் போய் முடிச்சு அடிக்கிறேன். சின்ன பிள்ளை மாதிரி தூக்கு, மதியம் எப்படி தூக்காங்க மயிரம் சும்மா தூக்கு இப்படி. ஆ ஆ
என்னதுக்கு யூஸ் செய்யறதம்மா?
பிள்ளை வெற்றி பெற்று வந்துட்டான் படிச்சு.
ம்
நாங்கள் அவருக்கு வரவேற்பு செய்.
ம் செய்யுங்க செய்யுங்க. அப்படியே ஒவ்வொரு திருமாத்திரமாக
எல்லாரும் மாலை
அடுத்த மாதம் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ந்து
அப்போ இந்த பிள்ளைக்கு ஆளாத்திலாம் எடுக்க போகிறாங்க.
மத்திய
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, எல்லா கண்ணும் போகணும்.
எல்லா கண்ணும் பறந்து போகணும். அப்படி ஒன்றை பொட்டு வச்சுட்டு அப்படி ஒன்றை ஊற்றணும். எங்கால பிள்ளைக்கு நிற்க முடியாம கிடக்கு.
இதான் பிரியங்கா தற்போது இருக்கிற வீடு உண்டு பாருங்க.
உணர்வு வந்து அதில் ஏர்போர்ட்டில் பார்த்து நீங்கள் தானே கையெல்லாம் அப்படியே புல்லரிச்சு கூட வரவேற்பு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அவங்களுக்கு நல்ல சந்தோஷம். இவங்க ஊருக்கு வரணுமென்று சொல்லி இந்தியாவில் வந்து ஓடி வந்தவங்க. இப்போ வரணுமென்று அந்த ஆர்வத்தில் வந்து சறுக்கி அந்த மாவுள்ள சறுக்கி ஏர்போர்ட்டில் விழுந்து கால் வந்து பிடிச்சி போயிட்டு சுளுக்கு பிடிச்சி கிட்டார் கீழே விழுந்து அந்த கிட்டாரங்க அதில் அந்த மனோஜ் சைன் வச்சு இது இருக்குல்ல, ஒரு அடுத்து காட்டிலுமா
கிட்டாரோட அடிச்சு கிட்டாராங்க எல்லாம் எல்லாம் எடுத்தது எடுத்தது ஃபுல்லா எடுத்தது.
ஒரு அடுத்து காட்டிலுமா
ஆ அது இதுல
பார்த்துலாம், மறுபடியும் பார்த்துலாம்.
எல்லாருக்கும் முன்னால காட்டினாங்க இல்லை இந்த பாப்போம்.
ஏ மறுபடியும் மனோசர்கிட்ட அடையாளம் வாங்கலாம். இவங்க தான் அவட இந்த சின்ன வயசுல எங்கட மண்ணில இருந்து ஒரு இசை குயிலா மறுபடி மண்ணுக்கு வந்திருக்கா. நாங்கள் தான் இப்படி தோலை தட்டி ஆ ஓகே உங்களோட மீடியா நண்பர்கள் தான் அவங்கள வந்து நீ சோசியல் மீடியா மூலமும் நீங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, எங்களோட மக்கள் இந்த ஊர் மக்கள் எல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணினாங்க.
நம்ம தான் கெத்து, இனிமே நாங்க தான்.
அது உண்மையிலேயே சந்தோஷம். அதே மாதிரி யாழ்மா யா அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து வரும்போதும் நல்ல மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு, வரவேற்பு இருந்துச்சு. அவங்கள அந்த இந்த சந்தோஷம் பாருங்க, முகத்தில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது தானே, அவங்க அதான் அவங்கள வெற்றி. அதுதான் இந்த வயசுல இந்த சந்தோஷம் அவங்கள இந்த இடத்த இருக்கிறான்னு சொன்னால் உண்மையாக யாராலையுமே இயலாது, அவளால் மட்டும்தான் இயலும். இந்த வாய்ப்பு இவளுக்கு கொடுத்த விஜய் டிவிக்கு வந்து யாழில் யாழ் ஒரு உங்களில் ஒருத்தனா, இலங்கை ஒரு ஈழ தமிழனா, உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது. இதே போல் உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்போவுமே இருந்தால் இவ ஃபியூச்சரில் வந்து இன்னும் பெரிய இடத்த பிடிப்பா. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களோட பிரியங்கா இல்லை.
இப்பவே எங்கண்ட மனசுல ஒரு இடம் பிடிச்சிட்டா இது எல்லா இடத்தும்
ஓகே, உங்களோட மனசுல மட்டும் இல்லை ப்ரோ, உலகம் ஃபுல்லாக பிடிச்சிட்டான். அப்படியா?
அதான் அப்படித்தான் துவா.
உங்களோட பேர் என்ன? உங்கள் ஆ உங்கள் அவங்களோட சேனல் இதெல்லாம் பார்க்குறேன்னா எஸ், இதுதான் அந்த அவளுக்கு பிடிச்ச.
லக்கேனா கிட்டா அப்படியே லக்கேனா வா அப்படியே வாசிச்சு விடுங்க.
எவ்வளோம்மா பிடிக்கும்?
நீங்களா உங்களை
எவ்வளோம்மா பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச ப்ரைஸ்ன்னு சொல்லுவேன்.
இது இந்த கிட்டாரோட வந்து தான் ஏர்போர்ட்டில் என்ன நடந்தது, அவ்வளோ ஆசை அவளுக்கு.
அதை வேற ஞாபகப்படுத்துங்க.
என்ன எந்த டைமும் அவளோட வயசுக்கு மார்னிங் சாப்பிடக்கூட இல்லையா, டீ எல்லாம் சரியாக குடிக்கல. ஆனால் இந்த டைம் மட்டும் எங்களுக்காண்டி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கிறா.
அதோட லக்கேனா இன்னும் ஒரு பிரேம் ஒன்று வந்துருக்கு.
ஆ உங்களுக்கு கிஃப்ட் வந்துருக்கா?
அது அங்கேயும் கொடுத்தது, அது அப்படி இதில் காட்டிக்கிட்டா சரி.
ஆ ஓகே, இந்த அம்மா அதை கொடுங்க.
ஓகே, இதை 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 தாங்க, இதை இதை தாங்க.
ஓகே, இது உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட யார் பண்ணியிருக்கான் இருக்கா? ஆ ஓகே, யார் இதை உங்களுக்கு கிஃப்டாக பண்ணி கிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், வாசிங்க பார்ப்போம்.
இது மனோசேச்சா சித்திரமான.
ஓகே, ஒரு நிமிஷம்.
பிரியங்கா.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஆள் தான் வந்து பிரியங்காட அம்மா. இது அவங்களோட வீடு, சொந்த வீடு அவங்களோடது?
ஓ, இதுதான் எங்களோட வீடு. இல்லை இல்லை, சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு.
வாடகை தான் இருக்கிறீங்க. என்ன மாதிரி Super Singer போச்சுது?
Super Singer நல்லபடியாக போச்சுது. ரொம்ப சந்தோஷமாக போனோம். அதே மாதிரியே ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கோம். அதுவும் எங்களோட ஊருக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. ஒம்பது மாதத்துக்கு பிறகு எங்களோட மண்ணில் கால் வச்சது ரொம்ப இப்போ தான் எங்களுக்கு அப்படியே மூச்சு வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
இப்போ பிரியங்கா வந்து நீங்கள் ஒரு ஃபைனலுக்கு போய் டைட்டில் வின்னர் ஆகணும்னு தான் போயிருப்பீங்க. ஆனால் இடையில இப்படி வந்தது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கும். அதை பற்றி சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, நாங்கள் வந்து டைட்டில் வின் பண்ணணும்னு எதிர்பார்த்து போயிடல.
விஜய் டிவி மேடையில் பிரியங்கா ஒரு பாட்டு பாடினா கூட போதும் அப்படின்னு நினச்சி தான் இங்கே இருந்து நான் ட்ரை பண்ணதுமே. ஆரம்பத்துலேருந்து சொல்லணும்னு சொன்னால் பிள்ளை கோயிலில் பாடிக்க கூட, இங்கே சின்ன சின்ன மேடைகளில் பாடும்போது கூட எப்படியாவது இந்த விஜய் டிவிக்கு போகணும், விஜய் டிவியில் ஒரு பாட்டாவது அந்த அந்த ம மேடையை மிதிச்சுட்டு வந்துடணும். அதில் அவள் வந்து டாப் டுவெண்ட்டியில் டுவெண்ட்டி தாளாக எலிமினேட் ஆகி வந்தால் கூட சந்தோஷமாக தான் இருந்துரு இருந்திருப்பார். அந்த மாதிரி தான் எதிர்பார்த்து போனது. ஆனால் அப்படி எதிர்பார்த்து போய் அந்த மேடையில் அவள் இருபத்தி மூணு பாட்டுக்கு மேலே பாடிட்டா. இறுதி வரைக்கும் அந்த மேடையில் ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்குமே அந்த மேடையில இருந்து அவள் போராடி நல்லபடியாக பாடி சந்தோஷமாக பாடி இவ்வளோ தூரம் அந்த அங்கத்தைய பிள்ளைகளுக்கும் ஈடு கொடுத்து பாட்டு பாடி நல்லபடியாக வந்தது சந்தோஷம்.
சந்தோஷம். மற்றது வந்து இப்போ நீங்கள் அந்த விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் வந்து டிவி ஷோ நடந்து கொண்டிருக்கேக்க உங்களை எல்லாம் டெலிகிராஸ்ட் பண்ணிக்க நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ம்.
இப்போ இதில் வந்து நீங்கள் அந்த ஷோ பார்த்து கொண்டிருக்கேக்க உங்களுக்கு மறக்க முடியாத சந்த ஒரு நினைவுகள் எல்லாம் இருந்திருக்கு தானே?
நிறைய இருக்கு. ஸோ மறக்க முடியாதுன்னு கேட்டால் சூப்பர் சிங்கர் ஜேர்னியே மறக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த நடந்த அவ்வளவு எபிசோடுமே வந்து எங்களுக்கு ஒரு ஆசீர்வ பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி தானே, கடவுள் கொடுத்த பொக்கிஷமான நாட்கள்னு தான் நான் சொல்லுவேன் அந்த மேடையில். ஏன்னா அந்த மேடையில் வந்து போகாத பெரிய ஆட்களே இல்லை. நிறைய பேர் இசை உலகத்தில் இருக்கிறவங்களும் சரி, கலை உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அந்த மேடைக்கு வந்து போயிருக்கிறாங்க. அந்த மேடையில் நாங்கள் இருந்ததே எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம்.
ம்
அதனால் ஃபுல்லாகவே மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் தான். ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே பிரியங்காட பர்த்டே போன உடனே பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. அது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை பிள்ளையோட. ஏன்னா போன வருஷம் பர்த்டேக்கு அவள் சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை போட்டிருந்தா. எப்படியாவது சூப்பர் சிங்கருக்கு போகணுன்னு தான் அவள் முத முதல் போன வருஷம் விரதம் இருந்து மாலை போட்டா. அதனால போன வருஷம் பர்த்டே அவளுக்கு செலிப்ரேட் பண்ணலை விரதத்தில் இருந்தபடியா. அடுத்த வருஷமே அதுக்கு அடுத்த வருஷம் உடனே அங்கே அதுவும் சூப்பர் சிங்கர் மேடைக்கும் போயிட்டா. அதே மேடையில் வச்சு அவளுக்கு பர்த்டேயும் செலிப்ரேட் பண்ணது. அதுக்கும் பெரிய லெஜெண்டோட சித்ராமா, மனோ சார், இமான் சார், மற்றது அங்கே இருந்த Maniyan band, super singer team ஃபுல்லாகவே அந்த மேடையில் இருந்தாங்க. அது பெரிய ஆசீர்வாதம். அது எங்களுக்கு உண்மையிலேயே மனசார எங்களுக்கு மறக்க முடியாத விஷயம்.
ம் உங்களோட இப்போ பிரியங்காண்ட யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு நாங்கள் யூடியூப் சேனலாக வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு இது வரைக்கும் மூன்று லட்சத்தி எண்பத்தேழாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க.
அவங்களோட சேனலில்
சரி, பார்த்துருக்குறாங்க. மற்றது வந்து அதே போல் இனிவரும் காலங்களையும் வந்து எங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து செய்வோம் உங்களுக்கு. சரியா?
ரொம்ப நன்றி.
யோசி.
இப்போ நான் உங்கள்கிட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறேன் என்னன்னு சொன்னால், எங்களோட பிள்ளை மாதிரி எங்களோட பிள்ளைய யாழ்ப்பாணத்தில் இருக்க யூடியூபர்ஸ் எல்லாருமே நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணி தான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தீங்க.
ம்
நீங்கள் சங்கர் குறிப்பிட்டு சொல்லப்போனால் எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் நல்லா தெரியும். ஆனால் நிறைய பேர் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் மூலமாக ஷேர் பண்ணி தான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்து தான் பிள்ளை இந்த அளவுக்கு போனவா. எங்கட பிள்ளை மாதிரி இன்னும் நிறைய பேர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க திறமையான ஆட்கள்.
ம்
அவங்களையும் தேடி இந்த மாதிரி கண்டுபிடிச்சு போட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமை கிடைக்கும், நல்ல மேடை கிடைக்கும்.
என்னோட கேட்கணும். இப்போ நீங்கள் இந்த கடைசியாக நடந்த இந்த எபிசோடில் வந்து ஹரிஸ் ராகவேந்திராவோட வந்து பிரியங்கா படித்தவா தானே? அதில் வந்து படிக்க இல்லாமல் இடையில வந்து அழுது அப்படியான சந்தர்ப்பங்கள் இடம்பெற்றிருந்தது தானே? அதை பற்றி சொல்லுவீங்களா, என்ன நடந்ததுன்னு?
அது வந்து அங்கே கிளைமேட் சேஞ்ச் இருந்தது, அதனால த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருந்தது. ரெண்டு எபிசோடாகவே அவருக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தது. அதுலேயும் இதில் ஹரிஷ் ராகவேந்திரா சாரோட பாடுற அன்னைக்கு ஃபுல்லாகவே வாய்ஸ் ஸ்டக் ஆகி ஃபுல்லாக ஸ்டக் ஆகிருந்தது. அதனால பாட முடியாமல் போனது. அது ஒன்றுமே செய்யலாது. அந்த அந்த இயற்கையாக நடக்கிறத நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
ம்.